ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மகேஷ் பேசுகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம சேனலில் இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து ஜென்ரல், அதாவது நம்ம யார், எங்கேருந்து வந்தோம், இப்போ இங்கே என்ன பண்ணுறோம், திருப்பி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது எதுக்குடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு வேண்டியது எல்லாமும் அதில் தான் அடங்கியிருக்கு. ஸோ அது முதல்ல தெரியணும்னா அதை வந்து ஆறு சேனலாக பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். ஸோ அது என்ன பண்ணுறோம், இது ஜென்ரல் என்ன சொல்ல போகிறோம்னா, நம்ம வந்து இந்த விஷயத்துக்கு போகணுன்னா முதல்ல வந்து நமக்கு இந்த மாதிரி சயின்ஸில் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். எது தெரிஞ்சுக்கணும்னா 3 டைமென்ஷன் பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஒளி ஒளியும், அதாவது என்னென்னா சவுண்ட் அண்ட் எனர்ஜி, இது ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது சவுண்ட் எனர்ஜி, லைட் எனர்ஜி, இது ரெண்டு எனர்ஜி பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எப்படி ரேட், அதே மாதிரி சைன் வேவ்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. இந்த மாதிரி plus plus into plus plus இந்த தெரிஞ்சிருக்கணும். நியூட்டன்ஸோட லா தெரிஞ்சிருக்கணும் நம்ம. அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆட்டம்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் ஜெம்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் வந்து மெட்டல் பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இது மொத்தம் தெரிஞ்சுக்கிட்டு ஜென்ரலாக இங்கே வேறு எங்கேயாவது பார்த்துட்டு இல்லை இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இங்கே நாம் மற்ற சேனல்ஸை பற்றி என்னென்ன புரிஞ்சுக்கோம். இதில் எல்லாமும் ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு இது பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரிச்சிருக்கோம். மொத்தம் ஃபைனலில் கம்பைன் பண்ணி பேச போகிறோம். இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் வியூ. அதனால் வந்து நான் பேசுகிறது அப்படி. இதில் வந்து யாரையும் கம்பல் பண்ணல, யாரையும் இதில் கூப்பிடல, யாருக்கும் இது வந்து இது கிடையாது. இது வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். அவங்களோட செல்ஃபு அனுபவத்தை பற்றி தான் நாம் இதில் பேச போகிறோம். சரிங்களா? ஓகே, இதுவரை போதும் இன்ட்ரடக்ஷன் நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு இதுவாக தெரிஞ்சு நாம் வீடியோஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷம். Thanks.